யார் இந்த பூமியில் அசைக்கப்படாமல் நிலையாக இருப்பான் என்பதை பார்க்கலாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும் செம்மையானவர்களின் வம்சம் ஆசிர்வதிக்கப்படும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டு இருக்கும் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும் செம்மையானவர்களுக்கு இருளிலே வெளிச்சம் முதிக்கும் அவன் இறக்கமும் மன உருக்கமும் நீதியும் உள்ளவன் இறங்கி கடன் கொடுத்து தன் காரியங்களை நியாயமானபடி நடக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான் நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன் உச்செய்தி கேட்கிறதுனால் பயப்படான் அவன் இருதயம் கத்திரை நம்பியது இருக்கும் அவன் இருதயம் உறுதியாக இருக்கும் அவன் தன் சத்துருக்களின் சரி கட்டுதலை காணும் மட்டும் பயப்படாதிருப்பான் வாரியரைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான் அவனுடைய நீதி என்றென்றைக்கும் இருக்கும் அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும் துன்மார்க்கன் அதை கண்டு மனமடிவாகி தன் பற்களை கடித்து கரைந்து போவான் துன்மார்க்கனுடைய ஆசை அழிந்தே போகும் போகும்லால்